அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல் பகுதியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூஜை அறையில் வந்து இந்த நீரை நம்ம வச்சாலே போதும். இந்த தவறை நீங்கள் வந்து மறந்தும் செஞ்சிடாதீங்க. இதை பூஜை அறையில் நீங்கள் இதை பண்ணாலே போதும், செல்வம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டும். அது என்ன அப்படிங்கிறத பற்றின ஆன்மீக தகவலை தான் நான் உங்களோட இன்றைக்கி ஷேர் பண்ண போகிறேன். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சால் செல்வம் பெருகும், எதை செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றின பதிவு தான் இது. நம்ம பூஜை அறையில் நம்ம சில விஷயங்களை வந்து கவனம் செலுத்தினாலே வந்து நம்மளுடைய வீடுகளில் செல்வம் தங்கி குடும்பம் வந்து செல்வ செழிப்போடு இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது ப இது பற்றி நம்ம ஆன்மீகத்தில் என்ன சொல்லியிருக்கு அப்படின்றத பற்றின சில விஷயங்களை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நம்ம காலையில் எந்திரிச்ச உடனே முதல்ல வந்து நம்ம வீட்டில் பின்பக்கம் இருக்குது அப்படின்னா அந்த கதவை நம்ம முதல்ல திறக்கணும். வாசல் கதவை திறக்கிறதுக்கு முன்னாடி பின் கதவை திறங்க. ஒருவேளை உங்களுக்கு பின் கதவு இல்லை அப்படின்னா, நாங்கள் ஃப்ளாட்ஸில் இருக்கோம் அப்படின்னா நம்ம ரூமில் ஜன்னல் இருக்கும் இல்லையா, அந்த ஜன்னலை திறந்து விட்டுருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து வாசக்கதவை திறங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து போயிட்டு குளிச்சுட்டு வாங்க. அப்படி இல்லை குளிக்க முடியாது காலையில் அப்படின்னு நினைக்கிறவங்க முகம் கை கால் அலம்பி உங்களோட காலை கடன்களெல்லாம் முடிச்சுட்டு நீங்கள் வந்து அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நெத்தியில் வந்து குங்குமம், விபூதி இது எல்லாத்தையும் நீங்கள் வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து முன்வாசல் கதவை வந்து திறங்க. அப்போ தான் வந்து லக்ஷ்மி கடாட்சம் வீட்டிலையே தங்கி இருக்கும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாசலில் வந்து வாசல் பெருக்கிட்டு கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து பூஜை அறைக்கு போயிட்டு விளக்கேற்ற போங்க. ஒருவேளை நீங்கள் வந்து வாசலில் விளக்கேற்றுறவங்க இருந்தீங்கன்னா, வாசலில் விளக்கு வச்சு ஏற்றுறவங்களா இருந்தீங்கன்னா அங்கே விளக்கெல்லாம் ஏற்றுனதுக்கப்புறம் பூஜை முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து பூஜை அறையில் வந்து பூஜை பண்ணுங்கள். இதுவும் ஒரு மகாலட்சுமி கடாட்சத்துக்கு ஒரு சிறந்த ஒரு விஷயம் இது. அதுக்கப்புறம் நீங்கள் பூஜா ரூமுக்கு வந்து முதல்ல நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சாமி படங்களுக்கெல்லாம் போட்டிருக்கிற அந்த பழைய பூக்களெல்லாம் நீங்கள் வந்து அப்புறப்படுத்திடுங்க. அதுக்கப்புறம் ஊதுவத்தி, சாம்பிராணி இந்த மாதிரி தூசு எல்லாமே இருக்கும், அதெல்லாம் தொடச்சி உங்களுடைய ஷெல்ஃபு, சாமி ஷெல்ஃப் எல்லாம் நீங்கள் க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் நம்மளுடைய பூஜை ரூமில் தெற்கு நோக்கி சாமி படங்களை வைக்கவே வைக்கக்கூடாது. மற்ற எந்த திசையில் வேணாலும் நம்ம பார்த்து சாமி படங்கள் வைக்கலாம். தெற்கு நோக்கி படங்களை வைக்காதீங்க. வீட்டில் வந்து கோலம் போட்டுட்டு தான் விளக்கேற்றிட்டு தான் நம்ம கோயிலுக்கு போகணும். நம்ம கோயிலுக்கு எங்கேயாவது போகணும் பிளான் பண்ணியிருந்தோம்னா வீட்டுக்கு வீட்டில் வந்து விளக்கேற்றாமல் போயிட்டு வந்துட்டு பண்ணலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா கோயிலுக்கு போயிட்டு நம்ம வீடு திரும்பும்போது லக்ஷ்மி தேவி நம்மோடையே வீட்டுக்கு வராங்க அப்படிங்கிறது நம்பப்படுது. அதனால தான் எங்கேயும் நம்ம உட்காராமல் வீட்டுக்கு வரோம். நம்ம சுவாமியோட வீட்டுக்கு வர நேரத்தில் நம்ம வீட்டில் பூஜை ரூமில் வந்து விளக்கேற்றி வச்சுருந்தோம் அப்படின்னா மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப ரொம்ப ப்ரீத்தியாக இருக்கும். இந்த விஷயங்கள் எல்லாம் தினமும் நம்ம கடவுளுக்கு நெய்வேத்தியம் வைக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க பால், உலர்பழங்கள், பழம், கல்கண்டு இது மாதிரி ஏதாவது வச்சு வழிபடலாம். நெய்வேத்தியம் வச்ச பொருட்களை கடவுள் வழிபாடு முடிஞ்சதுமே நம்ம வந்து எடுத்து யூஸ் பண்ணிடணும். அதுலேயே மறுநாள் வரைக்கும் வச்சிருந்துட்டு எடுக்கக்கூடாது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம விளக்கு ஏற்றி வைக்கிறோம் இல்லையா பூஜை ரூமில், அந்த விளக்கு நம்ம வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் குளிச்சு முடிச்சுட்டு கடவுள் வழிபாட்டில் ஈடுபட்டதுக்கு அப்புறமா நம்ம ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு குளிர வச்சிடலாம். அதுக்கப்புறம் நிவேதனம் செஞ்சு தேங்காயை வந்து நம்ம வந்து சமையலில் சேர்த்து அந்த உணவை வந்து நம்ம மறுபடியும் சுவாமிக்கு நிவேதனமாக செய்யக்கூடாதுங்க.
சில்வர் பாத்திரத்தில் நம்ம எப்பவுமே நெய்வேத்தியத்தை நம்ம வைக்கக்கூடாது. அப்படி வைக்க வேண்டிய கட்டாயம் இருந்தது அப்படின்னா வாழை இலை வச்சு நம்ம வந்து நைவேத்தியத்தெல்லாம் நம்ம வந்து அந்த தட்டில் வைக்கணும். இதுக்கப்புறமா நம்ம சுவாமி கிட்ட வைக்கிற பஞ்சபாத்திரம் இருக்கு இல்லையா, அதில் வந்து துளசி தண்ணி நம்ம வைக்கணும். அது துளசி இலைகளை நல்லா சுத்தமான தண்ணியை எடுத்துக்கிட்டு துளசி இலைகளை போட்டு பச்சை கற்பூரம், ஏலக்காய் இது எல்லாமே போட்டு நம்ம வந்து பூஜை அறையில் எப்போவுமே வைக்கணும். இதனால் நம்ம இடம் அந்த இடம் எப்போவுமே தூய்மையானதாகவும் இருக்கும். தெய்வங்களையும் மகிழ்விக்கிறது அந்த தண்ணி நம்ம பஞ்சபாத்திரத்தில் வைக்கிறது. அதோடு இல்லாமல் இது மருத்துவ குணங்கள் நிறைந்ததாகவும் சொல்லப்படுது. இந்த பஞ்சபாத்திரத்தில் வைக்கிற தண்ணியை நம்ம தினமுமே நம்ம வந்து அடுத்த நாள் விளக்கேற்றுறதுக்கு முன்னாடி நம்ம அந்த அந்த தண்ணி பஞ்சபாத்திரத்தில் இருக்கிற தண்ணியை எடுத்து நம்ம செடி கொடிகளுக்கு விட்டுட்டு கால்படாத இடத்துல விட்டுட்டு மறுபடியும் நம்ம சுத்தமான தண்ணீரை நிரப்பி நம்ம வந்து மறுபடியும் இதே மாதிரி துளசி இலைகளை போட்டு, துளசி இலைகள் இல்லை அப்படின்னா பச்சைக்கற்பூரம் ஏலக்காய் போட்டு நம்ம வந்து நிரப்பி வைக்கணும். இதுதான் நம்ம வீட்டில் செல்வம் சேருவதற்கான ஒரு சிறந்த ஒரு மகாலட்சுமி கடாட்சம் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ மறக்காமல் இனிமே பூஜை செய்யும்போது நம்மளுடைய பூஜை அறையில் நம்ம இந்த மாதிரி எல்லா விதமான பூஜை முறைகளையும் முறையாக நம்ம கடைப்பிடிச்சி வந்தோம் அப்படின்னா நம்ம வீட்டில் எப்பவுமே மகாலட்சுமி கடாட்சம் நிறைஞ்சிருக்கும் அப்படிங்கிற நல்ல தகவலோட இன்றைய ஆன்மீக தகவலை நான் முடிச்சுக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.